காலைல எழுந்துக்கிறேன், கொஞ்சம் தூரம் அந்த வேலூர்ல போற பூட்டுத்தாக்கு தாண்டி போறேன், பைபாஸே தெரியாத மாதிரி இருக்குது.
ஓ நல்ல செல்ஃபி செல்ஃபி
விடிய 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 முழிச்சிருந்து அந்த காலைல வரும்போது அப்படியே சிலு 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 சிலுன்னு அடிக்குது.
இன்னும் ஒரு 5 கம்மி ஆயிடுச்சு. 5
எவனும் எப்பவுமே நவீன் தான் ஃபோன் பண்ணுவான் எனக்கு.
இன்னும் 5 கம்மி ஆயிடுச்சுன்னா பனிக்கோழி வந்துருவாங்க.
ஆமா, நவீன ஃபோன் பண்ணுவான், எழுந்துட்டியாடான்ட்டு. அவனும் ஃபோன் பண்ணல, பார்த்தா வசந்த் ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறான். நான் எழுந்துட்டு ஐயோ ஐயோ ஃபோன் பண்ணிக்கிறான், இவன் ரெடி ஆகிட்டு நின்று இருப்பான்.
இதுல 1 ஹவர் பர்மிஷன் வரணும்.
யாரு போல
வாசம் 5 மணிக்கு கிளம்பி
4 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு யாரும் வரல போல அப்படின்னு நினச்சிட்டு சரி மறுபடியும் படுத்து
6 மணிக்கு கிளம்பிட்டு பார்த்துட்டியா? ஃபோன் பண்றேன்டா, அப்பதான்டா வரியா இல்லையான்னு தெரியும்.
நோ 4:30க்குண்ணா.
ஏன்னா 4:30க்கு நீ எழுந்து எப்படா எழுந்துருவானுங்க? முத்து சொன்னதே 7 மணிக்கு, நீ 4:30 மணிக்கு எழுந்தா
கொஞ்ச நேரம் நான் பக்கத்துல 5 ரூபா நினச்சி
ஏதோ ஒரு ஆர்வத்துல இருந்துச்சிட்டான்.
தூக்கம் வர வரல. எங்குமே போறேன்னா கூட வரல.
என்னப்பா அகஸ்டின் இல்லை இது சண்டே ஆனால் விளையாட கிரிக்கெட் எல்லாம் விட்டு திடீர்னு வந்துக்கிற
பேட்டிங் போடலாமா? பேக்கான அப்படின்னு சொல்லிட்டு கொளுத்தி.
நான் இல்லாம என் டீம் என்ன கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம்.
ஒண்ணு சந்தோஷப்பட்டுருவானுங்க. வந்து ஓவரும் போட மாட்டான், 10 வைடு போடுறான்,
ஏய் மூணே பால் தான், மூணே பால் ஆடுறேன். ஒரு பால் டொக்கோ பாரு, மூணாவது பால் ரெண்டாவது பால் விட்டுருவான், மூணாவது பால் போல்டு.
மூணாவது பால் கேட்ச் கேட்ச் கொடுத்துட்டு வந்துடுறான். இப்பெல்லாம் கேட்ச் போல்டெல்லாம் கிடையாது, கேட்ச் மேலே கொடுத்துட்டு வந்துருவாரு.
கேட்சா முன்னேறுகிறான்.
எங்க அந்த ஃபார்வர்டு கொஞ்சம் பின்னாடி அவ்வளவுதான், அங்கேயே அடிச்சுட்டு வந்துருவான்.
பேட்டையே தொடாம இருந்தது பேட்டில் சொல்றான்ல
அது வேற சண்டை போட்டு இந்த டைம் போன மேட்ச் நான் அவுட் ஆயிட்டேன், இந்த மேட்ச் கண்டிப்பா போய் அடிச்சுட்டு வரணும், நானு போறேனா அப்படின்வான்.
போன மேட்ச் 80 ரன் கொடுத்தாங்க.
பாரு, மூணே பால் தான், அதுக்கப்புறம் விளையாட மாட்டான், வந்துருவேன்.
3 ஓவர் போட்டோம். எவ்வளோ
ஒரு மேட்ச் பர்ஃபார்மன்ஸ் பண்றது முக்கியம் இல்லப்பா, எல்லா மேட்சும் பண்ணணும்.
ஏய் கேப்டன்னா ஏதாவது ஒரு மேட்ச் தான் காப்பாற்ற முடியும், எல்லா மேட்சுமே காப்பாற்ற முடியும்.
அவனை காப்பாத்த சொல்லடா, அவனுங்களுக்கு அது ரன் இல்லைன்ட்டு அதிக ரன் கொடுக்காதான்னு தான் சொல்றோம்.
அடுத்த டீமுக்கு உழைக்கிறான்டா அவன், காசு வாங்கிட்டு இருப்பான்.
வந்தா ஒரு ஏதாவது ஒரு மேட்ச் நல்லா பண்ணிடுறான், போடுறான் 3 ஓவரம் நல்லா போட்டுறான். அடுத்த மேட்ச்லலாம் ஒரு ஓவர் போட்டானா 4 வைடு 5 வைடு போட்டு வந்துடுறான், அடிக்காமே 6 ரன் எடுத்துன்னு போயிடுறானுங்க.
சத்தியே பரவாயில்ல.
அதுல வேற ஏதாவது ஒரு பால் 6 வேற குத்துறான் ப்ரோ.
போன வாரம் சத்தியே பரவாயில்ல, நல்லா போட்டாங்க.
வரவனுங்களாம் 10 ரன் கொடுக்குறானுங்க ப்ரோ. ஓவர் போட்டா அதுல வந்து 4 வைடு வந்துடும், மீதி ஒரு 4 இல்லைன்னா ஏதாவது ஓடி கீடி எடுத்துருவானுங்க அந்த மாதிரி.
அது கவர்மெண்ட் நானே போட்டு போயிருமே,
ஆனால் கம்பல்சரி 4 வைடு வந்துடும் ஒரு ஓவருக்கு.
அது கவர்மெண்ட் நானே போட்டலாம்னு அதுக்கப்புறம் 2 ஓவர்
ஒரு 6 பேர் வரல. அந்த குழந்தைங்க ஏதாவது இருந்தா
நான் விளையாடவே வயசே கம்மி ஆகுது. நானும் என்ன சொல்றது?
நம்மளாம் போலிங் எப்போ கை இதுவாச்சு போலிங் சின்ன வயசுல
சின்ன வயசுல கபடி பங்கெடுக்கிட்டு தெரியாம போயிட்டோம். நம்மால் வராரு ரைனோசர் மாதிரி டமானு முட்டுறது தூக்கி இவரு ஐயோ
அது டீம் எங்கள் டீம் வெயிட்டாக இருந்துச்சுடா.
சும்மா ஒரு பக்கம் இவரு ஒரு பக்கம் முட்டுவாரு பாரு டமால் டிமுல்னா.
கபடி மட்டும்தான்.
சரி
ஃபர்ஸ்ட் டைம் பயங்கரமா போட்டோம். ஃபுல்லா மொத்த பேருமே பசங்களே டீமு. ஆப்போசிட் எவன் இருந்தாலும் சரி தூக்கி வெளியே அடி. வேற கட்டி வேற போட்டு போயிட்டா மாற்றம்லாம் தூக்கி தூக்கி குத்து வெளியே.
கபடிக்கு நீட் கேப் போட்டுவானா, கட்டிங் போட்டு வராரு
கையில காசு சுத்தமா இல்ல.
நீ போதையில யாரா பண்றா?
ஏய் கட்டிங்க வந்து போதரா. இரவே என்ன பண்ணாரு, கட்டி வாங்கி வாடா சரக்கு போட்டு வந்தாரு.
போன வாரம் போன வாரம் போன வருஷம்
கபடி விளையாடும்போது சரி வா போலாம். அகஸ்டின் உங்களோட பயணம் எப்படி இருந்துச்சு?
அகஸ்டின் பயணம்லாம் எப்படி இருந்துச்சுங்களே?
எனக்கு ஒரு ரெண்டா.
இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாடு மாடு விழுந்திருப்பீங்களா, உங்க பயணம் எப்படி இருந்துச்சு? மாடு தான் ரோடு கிராஸ் பண்ணுன்னு தெரிஞ்சு ஸ்லோவா போடும்.
ஓ, எனக்கு ஒண்ணும் வேணாம், ஒரு ரெண்டு முட்டை தோசை.
டேய் டேய் செருப்பால் அடி போட்டேன். எது வேணாலும் அவட சாப்பிட மாட்டான்னு நினைச்சேன். ரெண்டு முட்டை தோசை போதும்.
ஏய் நாலுல இருந்து வந்து வெப்பன் யூஸ் பண்ண மாட்டானா,
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஏன்னா மூக்கில் ரத்தம் வருதான், கல்யாணம் பண்ண போறான்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
போகிறோம் தான் பேர். 10 இடத்துல டீ கடை, போகிறதுல 4 இடத்துல சாப்பாடு,
அப்போ எனக்கு பாத்ரூம்ல.
20 இடத்துல சுவிட்சு போகிறது. அவன் பேசிட்டு இருக்கிறான்.
ஆனா எங்க ட்ரிப்பு வெறும் 30 கிலோமீட்டர் தான், 3 இடத்துல நிறுத்திட்டோம்.
A few moments later.
வாங்க வாங்க, தள்ளு வாங்க தள்ளு வாங்க, சீக்கிரம் வாங்க. நல்லா இருந்தோன்னா வண்டி தள்ள விட்டீங்க. நல்ல வழி விட்டு மோசமான வழியில வந்துனுக்குறானுங்க இவனுங்க.
பைத்தியக்காரன் நம்ம வந்ததுக்கு இல்ல, அடுத்த வாட்டி அவங்க ஆளை கூப்பிட்டு வர போறானா, அதுதான் இப்ப சொல்றாரு.
நான் பெற்ற இன்பத்தை எங்க ஆளும் பெறணுமா?
என்ன பண்றானுங்கன்னே தெரியாது. 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை நிறுத்திடுறானுங்க. அகஸ்டின் என்ன ப்ரோ பண்ற? இந்த பக்கம் இந்த வால்ஸுக்கு வந்தீங்கன்னா வழியெல்லாம் நல்லா பயங்கரமா இருக்குது. முன்னாடி வேற ராஜன் போறாரு. எந்த பக்கம் நீ இப்போ திரும்பி நிப்பாருன்னே தெரிய மாட்டேங்குது. ப்ரோ ஆறுநடி ப்ரோ, ஓரமாக போவார் ப்ரோ. ப்ரோ வழி விடு ப்ரோ, போயிடுறோம் கொஞ்சம். ஃபேமிலிஸ் வந்திருக்காங்க இன்னைக்கு, நிறைய பேர் போயின்னுக்குறாங்க.
அப்படியே போனோமா வண்டியில். ஏதோ ஒரு வழியாக நாங்கள் என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இதுக்கப்புறம் இங்கேருந்து நடந்து போனோம். அதை பாருங்க, ஒரு ஆயா உட்காந்துருக்காங்களே, அந்த சைடு தான் நடந்து போகணும்.
ஏய் பின்னாடி பேக் மாட்டிக்கிடா.
ஏய் கொம்பு ஒன்று எடுத்துக்கடா.
நோ நோ, எனக்கு ஆபத்து தான்.
என்னாச்சு அகஸ்டின்?
கொஞ்ச நேரத்துல உயிரை போட்டு பாடுறா பாக்குறான் அப்படி.
என்ன சொல்லுவாரு?
கொஞ்ச நேரம் பேக் எடுத்துக்கண்ணா, ஸ்நாக்ஸ் பேக்.
போன மாசம்லாம் வந்தா ஃபுல்லா இதுலயே அடிச்சுன்னு போயிட்டு போகும் போலக்குதே. நடக்க வர முடியல ப்ரோ. ஷூ வேற அங்கேயே விட்டு வந்துட்டேன்.
வாட்டர் ஃபால்ஸ் வரேன்
அதனால போய் பண்ண போகுது. ஷூ பார்த்துட்டானா விட்டுச்சு அது.
கடிக்கும், வாசனை வந்துச்சுன்னா தூக்கி போட்டோம்.
அந்த ஷூ நாத்தடிக்கும்.
அது எடுக்காது. பார்த்து நவீன, அப்புறம் ஒன்ன போஸ்ட் அடிக்கிற மாதிரி வச்சிடாதா.
ஆனா அந்த இடத்துல ரொம்ப சேஃப்டி ஆகும்.
பந்தலில் நவீன் போட்டோ போட்டு விட்டுருவோம்.
அப்படியே ஃபைனலாக
ஒரு வழியா ஃபால்ஸுக்கு வந்துட்டோம்.
6 மணிக்கு போகலான்னு ஸ்டார்ட் பண்ண ட்ரிப்பு 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 11:30 மணிக்கு வந்து ரீச் ஆகிட்டோம்.
12 மணிக்கு ரிட்டர்ன் போக போறோம்.
12 மணிக்கு ரிட்டர்ன் போயிடுவோம். ஹாஃப் அன் ஹவரில் குளிச்சுட்டு ஹாஃப் அன் ஹவரில் சுற்றி பார்த்துட்டு ரிட்டர்ன் போயிடுவோம்.
ஆனா ஒரு ஒரு முறை நாங்கள் வரும்போது ஏமாந்து தான் போறோம். ஒரு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் வரும்போதும்
பரவாயில்ல, தண்ணி பாருங்க நல்லா கிறிஸ்டல் கிளியராக இருக்கு.
கேமராவே தெரியல,
டக்கு டக்குன்னு குளிக்கிறோம் குளிக்க.
வெளியே ஆயிடுச்சு. ஸோ வந்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் நிறைய கோயில் இருக்கும். இங்கே ஒரு 2-3 கோயில். அந்த வியூ வந்து செம்மையாக இருக்கும் பார்க்க.
ஏய் தண்ணியிலே கோயில் இருக்குது நாங்கள் எங்கடா அது? அதான் அது
ஆமாம், இங்கே தான் இருக்கும். இதான் ஃபால்ஸுக்கு வர என்ட்ரன்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா கோயில் இருக்கும். அதை சுற்றி அப்படியே ஃபுல்லாக தண்ணி தான் இருக்கும். அங்கே பாருங்க, அப்படியே
அப்படியே முன்னாடி போய்
முன்னாடி வந்தீங்கன்னா அதான் கோயில், ஃபால்ஸு. ஸோ இங்கேயே அப்படியே குளிச்சுக்கலாம். சுற்றி தண்ணி வந்து நல்லா கிறிஸ்டல் கிளியராக ஃபுல்லாக இருக்கும்.
இந்த மாதிரி இங்கே போகுது.
புளி ப்ரோ போகிறதுக்குள்ளே காஞ்சிரும்.
போய் அதே வேகத்துல போய் ஜியோ மாத்தினேன்.
உங்களுக்கு சென்னையிலேருந்து நியர்பையா இல்லை வெள்ளூர்லேருந்து நியர்பையா ஃபால்ஸ் ஏதாவது போய் வந்து சுற்றி பார்க்கணும்னா எங்கள் சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க.
அவன் தரான் அன்லிமிட்டெடு. சரி போஸ்ட் பெய்டு அதே மாதிரி இருக்குன்னு பாக்குறேன். 2 மாசத்துக்கு 800 ரூபாய் கட்டணுமா?
ஸோ இந்த மாதிரி நல்ல ட்ராவல் கண்டென்ட் உங்களுக்கு போடுவோம். ஸோ இந்த ஃபுல் வீடியோ பாருங்க, எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு ஒர்த்தா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஏர்டெல். ஆல்ரெடி 3 மாசம் போஸ்ட் ஷோரூம் தான் போனா.
கடைசி வரைக்கும் வருவான், ட்ரிப் வரேன்னுவான், பேசுறேன்னுவான், எதுவும் பேச மாட்டான்.
ஆமா சார், ஆமா சார்.
சும்மா எதுக்கு வரானே தெரியல.
கண்டென்ட் டைம் ஆட்டும் ப்ரோ.
கண்டென்ட்டுக்கு டைம் வரட்ட வரட்ட வரட்டுன்னு சொல்லு. ட்ரிப்பு முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவோம். வீட்டுக்கு போனோடனே கண்டென்ட் எங்கண்ணா நான் யோசிச்சு சொல்றேன், நான் அத்து வரேன்னு சொல்லு.
தலை கோணால என்னப்பா பண்ண? நம்ம போய் ஓரளவுக்கு குளிக்காம, அதை குளிச்சோம். ரொம்ப ஃபால்ஸ் குளிக்காம திரும்ப வந்த இடம் வந்து இந்த ஃபால்ஸ் மட்டும்தான்.
தடாவா தடாவா இந்த பக்கமா அந்த பக்கமா?
ஆ?
அதோ போறான். ஏய் கோயிலுக்கு போகுதுன்னு நினைக்கிறியா? கோயில் உள்ள போய் பார்க்கலாமா?
வரும்போது என்ன பார்க்கலாம் கோவில் ஆன்மீக பயணம்.
நான் வழி தெரியாம எப்படி நான் போறது? எல்லாம் ஒரே வழி தானே. மேல போயிட்டு வந்தீங்களா யாராவது? வந்தீங்களா? மேல போயிட்டீங்க.
ஆ
இது கொஞ்சம் போன பெரிய
ஆ ஆ இருக்கும் மேல.
இதுதான் போகணுமா?
ஆ இப்படிதான் போகணும்.
எந்த ஊரா நீங்க? எந்த ஊரா?
டேய்
டிகிரி கேட்டியா? ஊரா? எந்த ஊரா? அந்த ஊரா?
அவன் தான் தமிழ் பேசுறானே.
மூச்சு வாங்குது, போலாமா வீட்டுக்கு?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்களா?
நான் என்ன பண்றேன்னா உன்னை இங்கேயே விட்டு போயிடுறோம், தயவு செஞ்சு. வாங்கி வந்த ஸ்நாக்ஸ்ல கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு போயிடுறேன்.
கால் வேற ஆக்சிடென்ட் ஆயிட்டு நீங்க மூடிட்டு இங்கே உட்காரு.
ஏய் ஆமா டேய் சாப்பிட்டுன்னு
என்ன அவனை பார்த்தா எப்படி தெரியுது? அவன் நடந்தே வந்துருவான். அடங்க.
உன்னை தூக்கினே வருவான் பாக்குறியா?
வர வரைக்கும் இரு. டேய் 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 என்னடா ஃபுல்லா பாட்டில் ஓடாது. டேய் பாட்டிலே இல்லை, நாங்கள் எப்படா இங்க இவ்வளோ இருக்குது?
அதான்
கிளாஸ் வந்து எல்லாமே இருக்குது பாருங்க.
கேட்ல 100 ரூபாய் வாங்கியிருப்பான் எக்ஸ்ட்ரா.
குடிச்சானுங்களே
நான் வேற ஸ்லிப்பர் அங்கேயே விட்டு வந்துட்டேன் ஷூன்றதுனால.
ஓ நீ யாரு இருங்காலு.
எனக்கு பிரச்சனை இல்லை ப்ரோ. எனக்கு தூக்கின்னு போறது ரெண்டு பேர் இருக்கிறானுங்க. தம்மா எங்க ஒருத்தங்கிறான் அகஸ்டின் மாதிரி பைபிள் மாதிரி வளர்த்து வச்சுக்கிற அகஸ்டினை கால் ஏதாவது ஆச்சுன்னா தூக்கின்னு போவான்.
நானா வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை ராஜா.
ரத்தத்தை பார்த்தா மயக்க போட்டு விழுவேன் நான்.
உர்றா, நான் ரத்தத்தை கட்டிடுறேன். சட்டை கிச்சா வேற கட்டிடுறேன்டா.
நான் கட்டிடுறேன் ப்ரோ.
ரத்தம் வரும்போது நான் கட்டிடுறேன்டா. ரொம்ப ரொம்ப சாய்ச்சி விட்டான் பாரு.
மரம் சாச்சி விட்டான். பேக் தானே போட்டுக்கிறீங்க? ஆமா சார். இந்த ஃபோன் எங்க வச்சுங்கன்னா நல்லா இருக்கும்.
பேங்க் டைம்ல ஓப்பன் விக்கி, உன் சாவி யார்கிட்ட இருக்குது?
சாவி வச்சுக்கோங்க, ஃபோன் நான் வச்சுக்கிறேன்.
நல்ல வேலை நல்ல என் காதுல என்னமோ ராகாவே கேட்டுச்சு. இதை கட்டி வச்சுக்கிறேன்.
நடிப்பு அரக்கன் விக்கி முன்னாடி போறாரு.
நடிப்பு அரக்கன் அகஸ்டின்.
இங்க பாருங்க, பொலக்குழியில போயிருக்கிறான்.
ஜபா எந்த ஓட்டை பார்த்தாலும் போயிடுறான்ப்பா.
சொல்றா சொல்றா.
எந்த ஓட்டு பார்த்தாலும் முதல்ல போயிடுவாரு நம்ம.
ஓ காமெடி வேறயா தம்பி, நீ போப்பா போப்பா. காமெடி காமெடி வேற, நக்கல் வேற வர்றவன.
ஏய் அங்க
போ ப்ரோ, அதான் அந்த அந்த ஓட்டையில தான் ப்ரோ போனோம். போ ப்ரோ.
அவரையும் தள்ளி விட்டுரு ஒரு ஆள் தெரியும்.
லூசுடா, லூஸ் இல்லனே, மென்டலு.
அங்க பகலிலே உதவி தேவையா? நம்மளுக்கே எங்க உதவி தேவை? நீங்க பாட்டுக்கு யாருன்னுக்கிறீங்க, இறங்க வழி தெரியாம.
ஏ சுபாஷ்
சுபாஷ
குனி ஏன்னா உண்மையில பேர்ல இருக்க போறான்டா, அப்புறம் வந்து அடிக்க போறான்.
நல்ல வேளை எனக்கு காலேஜ் ஜிம்மு போடுறாயாப்பா.
ஏய் எங்கடா மேலே போகணும்? எனக்கு அந்த ஃபால்ஸ் மேலே போகணும், அதுதானே வந்தனே.
A few moments later.
நம்ம வந்தது தான். இப்போ இது எந்த பக்கம் ஏறுறான் பாரு, ஏறதான் மேட்ரு.
யார் காட்டலையாவா?
இந்த பாரு தண்ணி தான், இதுதான் எந்த பக்கம் ஏறி போறான்னு தெரியல.
இங்கேருந்து வலது பக்கம் 2 கிலோமீட்டர்ல தண்ணி வரும். அப்படி வரலன்னு வச்சுக்க என்ன கேளு, இப்பயே வரும் பாரு.
எங்க ரெண்டே செகண்ட் இருங்க, இப்போ வரும் பாருங்க தண்ணியை.
நீ மூத்திரம் போக கூடாது, மேல போய்
ப்ரோ ஃபால்ஸ் வருது நம்பி வந்தோம் ப்ரோ. எங்க பார்த்தா தண்ணி பூமிக்குள்ள போயிருக்குது, தண்ணி இங்க மட்டும் காணும். கண்டினியூஸா பாரு தண்ணியை, அதான் அந்த அந்த பக்கம் வருது, இந்த மரத்து வேற என்ன வருது, இந்த பக்கம் வருது. ஆனா தண்ணி இங்க இல்ல.
நவீன் இந்த காட்டுறா, இதை காட்டுறா, இது போது போறா உள்ள தெளிவா போது போறான்.
ஜூம் பண்றேன், ஜூம் பண்றேன்.
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
ஏன்டா மருந்து மருந்து வழியில வந்துக்கிறாங்க.
தண்ணி எங்கிருந்து வருதுன்னு தெரியல, எங்க போகுதுன்னே தெரியல.
ஆனா இவ்வளவு தண்ணி கண்டினியூஸா வந்துனே இருக்குது.
வேற லெவல்ல வருதுடா.
திரும்பி பார்த்தா சுத்தமா தண்ணி கொஞ்சம் கூட இல்ல.
இங்க பாரு, மெடிக்கல் மிராக்கல். நாங்க ஒரு புதிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். அந்த என்ன பண்ணாது
கட் பண்ணிடு, அப்புறமா பேசுவாங்க.
ஏய், நான் பாத்துனாக்குற. ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
நான் அப்ப அவன் வீடியோ போட ஃபேக்கா இருக்குமா?
ஏய் பேக்கல இந்த இடம் தானா?
இல்ல இல்ல, இந்த இடம் தான், வெளில தான் உள்ள போட்டு
முன்னாடியேடா, ஃப்ரண்ட்லயேடா. நம்ம தான் தவறாம தூரம் வந்துருக்கோம்.
ஒருவேளை அந்த படி மாதிரி இருந்துச்சு அங்கேயா?
மூட்டு வா.
வெள்ளை கலர் படி மாதிரி.
டேய் உனக்கு என்ன வீல் சேர் அனுப்புட்டா? ஏய் எப்படி அனுப்புவா? 4 பேர் தூக்கிட்டு வருவாங்க. டிங்கிடி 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 டாட்டா.
வா ப்ரோ, அதுதான் ஃப்ரண்ட்ல தான்.
வாடி. நாங்கெல்லாம் குளிக்க மாட்டோம், நான் குளிச்சா ஃபால்ஸ் தான் குளிப்பேன். என்ன பண்ண
ஒரு நாள் ஆச்சுல வந்து ட்ரெக்கிங்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம
வழி எதுனா அவங்களுக்கு ஸ்டார்டிங்ல காமிச்சிருந்தா எவ்வளோ பாரு வீடியோல.
ஓ, நீங்களும் அந்த வீடியோ பார்த்தா வந்தீங்களா?
ஆமா, நாங்கள் சீரியஸாக வீடியோ பார்த்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட நாங்கள் பெரிய ஃபால்ஸ் பார்க்கலான்னு. ஆனால் அது வந்து எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோமோ அந்த அளவுக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டோம். ஸோ போகிறோம், எங்கள் வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு அந்த எக்ஸாக்ட் லொக்கேஷனை காட்டி அதுக்கான வே ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்கிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக அந்த பெரிய ஃபால்ஸை போயிட்டு பார்க்குறோம். ஸோ இந்த பக்கம் தான் வழி வரும். இங்கே வந்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபால்ஸ் இருக்கு, எல்லாரும் குளிச்சுட்டு இருப்பாங்க. அது பக்கத்துலேயே ஒரு வழி போகும், மரம் மாதிரி ஏறி அந்த சைடில் மேலே ஏறி போனீங்கன்னா கண்டிப்பாக மேலே வழி இருக்கும்.
அந்த சைடு தான் நடந்து போனோம்.
அவன் இந்த வீடியோலாம் இப்போ தான் எடுத்திருக்கான். நான் அந்த வீடியோ பார்த்தேன்னா அந்த தண்ணியெல்லாம் இப்படி தான் வருது, ஃப்ளோவாக தான், வாட்டர் ஃப்ளோ ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. மேலே இருக்கிற வீடியோ வந்து எப்போ எடுத்து எடிட் பண்ணி இப்போ போஸ்ட் போட்டுக்கிறேன்.
இதை வந்து நாங்கள் பார்த்து ஏமாந்து வந்து எல்லா சைடும் நாங்கள் ட்ரை பண்ணிட்டோம். ஆனால் எல்லா இடத்துலையும்
ஏமாந்துன்னு சொல்லக்கூடாது, நம்ம பேசாமல் அவருக்கு டிஎம் பண்ணி கேட்டுக்கணும். ப்ரோ இப்போ வாட்டர் ஃப்ளோ வருதா இல்லை நீங்கள் ஓல்டு வீடியோவா ரீசெண்ட் வீடியோவான்னு கேட்டு வந்துருக்கணும். ஸோ நம்ம மேலேயே மிஸ்டேக் இருக்குது. மேலே வந்து செம்ம ஒர்த்து பிளேஸு, ஆனால் தண்ணி வரல.
எப்பயுமே எல்லாம் வீடியோ இவன் வந்துட்டான்டா. டேய் கோக்கி குமார் எங்க போயினா ஸ்நாக்ஸ் எடுத்துன்னு வாடா. டேய்
ஓ மேலே போனா இல்ல, மேலே போனா அந்த மழை குதிக்கிற மாதிரி நீ சொன்ன மாதிரி இருக்கு. ஆனா அந்த இடத்துல தண்ணி வரல.
தண்ணி வரல பார்த்துட்டு தான் வந்தேன். இப்போ இந்த பக்கம் தானே இது வழி, அப்படி தானே இருக்குது. இப்படி கொஞ்சம் தூரம் மேலே போனா வழிடா வரல.
அங்க போயிட்டு நான் அந்த மலை மேல என்ன
ஆஹா வழி இடம் வந்து பார்க்கறது எப்படி ஒர்த்தா தானே இருக்குது. அந்த லைட்ல இருந்து வர்றது. ஆனால் தண்ணி வரல. தண்ணி வந்தால் ஒர்த்து பிளேஸு செம்மையா இருந்திருக்கும்.
இப்படியே போதா?
சுத்தமாக தண்ணி வரல.
சரி வந்ததுக்கு இங்கேயாவது குளிச்சுட்டு
ஆமாம், மழை வர சீசனில் மட்டும்
தண்ணி
சிவனை
தான்.
என்ன தேங்கி இருக்கா?
கும்பிட்டு வாங்க போகலாம்.
தண்ணி தேங்கி
இதோ அங்கே இருக்குது பாரு, அது மேலே இருந்து குதிச்சு அது நல்லா டெப்த்தாக இருக்குது, நல்லா ஆழமாக இருக்குது. அங்கே குளிக்கலாம்.
ஆழமா இருக்குது, மேல இருந்து குதிக்கிறோம்.
அந்த மேல இருக்கான தண்ணி தேங்கி
மேலே இல்லை, கொஞ்சம் முட்டி அளவுக்கு தான் ஆழம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது ஆழமே இல்லை சுத்தமாக.
நல்லா இருக்கா பிளேஸ்?
பிளேஸ் நல்லா இருக்குது, ஆனால் ஆழம்லாம் இல்லை சுத்தமாக.
பிளேஸ் நல்லா இருக்கு, பட் ஆனால் ஒர்த்து இல்லையே.
ஐயா அந்த பிளேஸ்ல ரொம்ப தண்ணி ரொம்ப அழுக்கா இருக்குங்க.
எது ப்ரோ?
மேல நீங்க பாருங்க, ரொம்ப அழுக்கா, ரொம்ப அழுக்கு, உங்களுக்கு குளிக்க முடியாது.
மேலே இருக்குது வேஸ்ட்டு. இந்த செடிங்கெல்லாம் ஒரு பாச பாசையாக இருக்குது. அதுக்கு இங்கே குளிக்கலாம். அப்புறம் அங்கே குளிச்சுன்னு பாரு, அங்கே குளிக்கலாம்.
அங்க போலாம், கொஞ்சம் உள்ள குளிச்சு போகலாம்.
வீடியோ பார்த்துட்டு வந்து ரீல்ஸ் எடுக்கிறேன், அதை எடுக்கிறேன், புல்ட்ட போறேன், மயிர புடுங்குறேன். நாயா இங்க பாருங்க ஐயா, பாருங்க ஓட்டுனுங்கிறான். என்னத்த பண்றது பாருங்க, இதெல்லாம் ரீல்ஸ் எடுக்கிறோம்.
எதுக்குடா நீ குரங்கு ஓட்டுறதுக்கு சரியா? ஹெல்மெட்டு, ஃபோனு எல்லாம் பாத்துக்கோ சரியா?
ஹை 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 பாத்துங்க, இதான் பாருங்க.
குரங்கு ஓட்டுறதுக்காக 2 4 கொம்பு தரேன். ஏதாவது ஒண்ணு மிஸ் ஆச்சுன்னா அப்படியே குரங்கு கூடவே போய் எடுத்துன்னு வரேன். நான் அதெல்லாம் அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலனா கிடைச்ச வாழ்க்கை ஆசைப்பட்ட மாதிரி ஏத்துக்கணும்.
அப்படியே பின்னாடி ஓடியாடுறியா? அப்படி ஓடியாடுறியா?
அந்த மாதிரி எதிர்பார்த்த ஃபால்ஸ் கிடைக்கலனா இந்த மாதிரி சின்ன ஃபால்ஸை என்ஜாய் பண்ணிக்கோங்க சரியா?
எவனோ ஒருத்தன் சொன்னான்,
நான் நிறைய எதிர்பார்த்து வந்தோம், ஃபால்ஸ் அங்கிருந்து மேல இருந்து ஊத்தோம். அது இதுனா ஏய் இதை தொத்து பாரா வசந்த் இங்க இருந்து பாத்துக்காத.
எவனோ ஒருத்தன் சொன்னான். அதாவது என்ன
அந்த இடத்துக்கு தான் போனோம். வாட்டர் ஃபால்ஸ் இருக்குதுன்னாங்க, ஆனால் தண்ணி வரல அந்த இடத்துல. அது கீழே வேணா தண்ணி வருது, கொஞ்சம் ஆழமாக இருக்குது.
ஸோ ஃபைனலி எதுக்கு அந்த மாதிரி பண்ண போறோம். டக்குன்னு ஓடி போய் எங்கால இங்க அப்படியே அங்கே டைவ் அடிப்போம்.
புதுசாக ஒரு ஆள் வந்திருக்காரு வேற, மிஸ்டர் வசந்த்.
இங்க பாருங்க, அவன் ஜோடியா வந்து என்ஜாய் பண்றான்.
இவனை சாதா வசந்த் நினைக்காதீங்க, பிகே வசந்த்.
கட்சி வரைக்கும் எனக்கு ரீல்ஸ் பார்த்துட்டு வந்து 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 ஒரு ஒரு டைம் ஏமாந்தாங்க போறோம்.
தலைக்கோணம் மயிரா வந்தா மேல குளிச்சல தலைக்கோணம்
குரங்கா
குச்சி பார்த்து குறைங்கன்றா.
பாட்டி பின்னாடி பின்னாடி வந்துட்டு வந்து பார்த்தோம்.
என்னண்ணா Moolakona இந்த இடத்தோட பேர். ஸோ இங்கே வந்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. கோவில் இருக்குது. நீங்கள் இங்கே தண்ணியில் குளிச்சுட்டு அப்படியே சாமியை வந்து சிவன் இருக்கார், அவருக்கு வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். சண்டேன்றதுனால ஜனம் ஓரளவுக்கு நிறைய வந்துட்டே இருக்காங்க. வீடியோ சுற்றி பாருங்க. தண்ணி வந்து நல்லா கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. இதில் வந்து ஃப்ரீயாக ஃபிஷ்ஷுக்கிட்ட வந்து பாத்து வாங்கிக்கலாம், கனி வாங்கிக்கலாம். நல்லா இருக்குது. இது கோவாலலாம் வந்து 500 600 இருக்குது. ஆனால் இங்கே வந்து ஃப்ரீயாகவே இருக்குது. வந்தீங்கன்னா இது ஒரு நல்லா இருக்கும். சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செம்மையாக நிறைய ஆளுங்க இருக்காங்க இன்னைக்கு. ஸோ எங்களுக்கு வந்து ஒரு கேங் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கேங் பின்னாடி தான் இருக்காங்க. அந்த கேங் ஃபுல்லாக கேர்ள்ஸ்.
எந்த வருஷத்துக்கு காமெடி இதெல்லாம்?
இப்பதான் ஜாலியா பேசிக்கிட்டே வந்தீங்க.
எந்த வருஷத்துக்கு காமெடி? எந்த வருஷத்துக்கு? போடா, வெளியே போடா.
வரமாட்டேன்னு சொல்லி வந்து குளிச்சிருக்கிறோம். ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி ஃபால்ஸுக்கு வந்தோம். மேலே ஃபால்ஸில் கீழே குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ஜனங்கள்லாம் கொஞ்சம் நிறைய தான் இருக்காங்க. ஆல்ரெடி ரொம்ப உதிர்ந்துக்கிறா. அதுக்கு மேல மோசமா இருக்கிறா. பின்னாடி ஒருத்தன் மேலே ஏற முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே ஏறிட்டு இருக்கா.
நம்ம நாய் உட்காந்துருக்கு.
ஆமா, எங்க கூட ஒருத்தன் எதுக்கு வந்தானே தெரியல. அவனுக்கு கொஞ்சம் இது பண்ணுங்களேன். அவன் எதுக்கு வந்தானே தெரியல, சும்மா வந்து உட்காந்துட்டு இருக்கான். அங்க கிளம்பும் போது நான் குளிக்க போறேனா வீடியோ எடுக்க போறேனா, இப்ப பார்த்தா ஒண்ணுமே பண்ணாம எல்லாரோட திங்ஸும் பார்த்துட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான்.
500 ரூபா செலவு பண்ணி ஆந்திரால வந்து 2 ரூபா ஷாம்பு வாங்கி வாங்கி தலையை மட்டும் கத்திக்கிட்டு உட்காந்துருக்கிறான்.
2 ரூபா ஷாம்பு வாங்கி குளிச்சுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான்.
அவன் என்னத்துக்கு வந்தானே தெரியல.